வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 9/12/2025. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம வின்னிங். நம்ம எதிர்பார்த்தபடியே 8ஆம் நம்பர் வந்து நமக்கு பக்காவாக மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி பேட்டர்ன் மெத்தடில் 0 ரொம்ப சூப்பராக வரும்னு எதிர்பார்த்தோம். ஏன் அப்படின்னா நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன கொடுத்தாங்க, 0 60ன்னு கொடுத்தாங்களா. தொடர்ந்து வந்து நமக்கு பாக்கியதாரா வந்து நமக்கு கொடுக்குற நம்பரில் ஒரு நம்பர் அழகாக ஃபாலோ பண்ணி கொண்டு வந்தாங்க. பட் அந்த வகையில் நமக்கு திரும்ப ஒரு 0 வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அது மாதிரி நமக்கு ரெண்டு நம்பருமே நமக்கு பெஸ்ட்டாக ஒரு அருமையான வின்னிங் கிடச்சிது. நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி பேட்டர்ன் மெத்தடும் கொஞ்சம் மேட்ச் பண்ணி போட்டிருந்தோம். அதுலேயும் 8ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக ஏ போர்டே கொடுத்தோம். யாராவது பார்க்காம இருந்தால் பாருங்கள். ரெண்டுமே அதாவது பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்த நம்பரில் நேற்று கொடுத்ததுலையும் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. இப்போ ரெண்டாவது நம்ம கொடுத்ததுலையும் 8 0 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. காலையில் பேட்டர்ன் மெத்தடையும் ரெண்டுமே தூள் கலப்பிட்டோம், பட்டை கலப்பின ஒரு வின்னிங் தான் இருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைக்கு எஸ்எஸ் கம்பெனியோட 497வது குழுக்கள். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 235, 840, 880ன்னு கொடுத்தாங்க, 497. அதே மாதிரி போன வாரம் 255 அடிச்சிருக்காங்க. சரியா? இப்போ நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குமானா இல்லை. இப்போ தான் ஒரு ட்ரா விட்டு ஒரு ட்ரா தான் டபுள்ஸ் அடிக்கிறாங்க. நமக்கு ஏற்கனவே இப்போ அடிச்சிட்டாங்க, 880 அடிச்சிட்டாங்க. இனி இப்போ நாளைக்கு எப்படி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முதல்ல பெண்டிங் நம்பர் நிறையா பார்ப்போம். ஏன்னா பெண்டிங் நம்பர் தான் நமக்கு நாளைக்கு எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. அதான் மஸ்ட்டாக கொடுப்பாங்க. அது மாதிரி கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஃபஸ்ட்டு என்ன நம்பர்னால் பெண்டிங் நம்பருக்கு முதல்ல ப்ரையாரிட்டி எடுப்பாங்க. அது போக ட்ரா நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணுவாங்க. அவ்வளோதான். அந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் மனசில் வச்சு ப்ளே பண்ணாலே போதும். நாளைக்கான வின்னிங் நம்பர் உங்கள் கை முன்னாடியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் நமக்கு ஒரு 7 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்னையோட 4 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு 45 நாளாக இருக்குது. இது வந்து 1ஆம் நம்பர். 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு போர்டு தான் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. 2-3 நம்பர்லாம் கிடையாது, ஒரு நம்பர் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 5, பி போர்டில் வந்து நமக்கு 1, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 6 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரி, 5 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இவ்வளோ தான் பெண்டிங்கு. சரிங்களா? 1ஆம் நம்பர் கூட அந்த ரெண்டாம் நம்பர் கூட அந்த அளவுக்கு பெண்டிங் இல்லை. 1ஆம் நம்பர் வேணால் நமக்கு சி போர்டில் 46 45 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 16, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 3, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 8, இன்னையோட 9 நாளாக இருக்குது. இதுவும் ஆல்மோஸ்ட் பக்கமாக பெண்டிங் வந்துருச்சு. கண்டிப்பாக எப்படி ஆடுறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ஆம் நம்பர் தான் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங். ஏன்னா ஒரு 17 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10, பி போர்டில் ஒரு 10 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு 11 நாளாக பெண்டிங். இதுவே நமக்கு 3 போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. நாளைக்கு 4ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும். யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. 4ஆம் நம்பர் அதிகமாக 3 போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. சரியா? அப்போ நாளைக்கு 4ஆம் நம்பருக்கான பிரதான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங். 8க்கு 4 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வந்து எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 3, பி போர்டில் வந்து ஒரு 7, சி போர்டில் வந்து நமக்கு 2, இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு நாளைக்கு எப்படி வருது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கால்குலேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொடுப்போம். சரியா?
அடுத்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் நமக்கு ஒரு 2, பி போர்டில் வந்து ஒரு 2, சி போர்டில் ஒரு 14. இது மட்டும் தான் பெண்டிங். ஏன்னா ஒரு போர்டு ஆறாம் நம்பர் மட்டும் சி போர்டில் மட்டும் தான் பெண்டிங் நிற்கிது. பார்ப்போம், இன்றைக்கி நமக்கு கொஞ்சம் கணக்கில் வருது, அது மேட்ச் ஆனால் கூட நாளைக்கு கண்டிப்பாக வின்னிங் வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் வந்து ஒரு 17, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 6. இவ்வளோ தான் பெண்டிங். ஏன்னா ஏழாம் நம்பர் ஆல்மோஸ்ட் ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏன்னா இந்த மாதம் கொடுக்காத நம்பரில் ஏழாம் நம்பர் வந்து நமக்கு கொடுக்காத நம்பர். அதிகமாக ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகளே இல்லாமல் தான் இருக்குது. சரியா? ஒரே ஒரு டைம் மட்டும் தான் நமக்கு சி போர்டில் கொடுத்தாங்க ஏழாம் நம்பரு 537 கொடுத்தாங்க 5ஆம் தேதி. சரியா? அப்போ கொடுத்ததோட சரி, அதுக்கப்புறம் இல்லை, இன்னமும் நமக்கு வரல. இனிமேல் தான் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். நாளைக்கு வரக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா 8க்கு 7ன்னு ஆடலாம் அப்படிங்கிற கணக்கு, இல்லைன்னா 0க்கு 7 ஆடலாங்கிற கணக்கில் கொடுக்கும் இருக்கான்னு பாருங்கள். அடுத்து வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் இன்றைக்கி வந்துருச்சு. 0 ஏ போர்டில் 0, பி போர்டில் 0 நேற்று அதான் சொன்னோம். அதே மாதிரி என்ன சி போர்டில் ஒரு 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. மொத்தம் 3 போர்டு பெண்டிங்கில் இருக்க வேண்டியது இன்றைக்கி தப்பிச்சிருச்சு, நல்ல வேலையாக. இல்லைன்னா 3 போர்டுமே இன்றைக்கி அடிக்கலைன்னா 3 போர்டுமே பெண்டிங்கு. அடுத்து நமக்கு இன்றைக்கி தான் வந்து 4 போர்டு பெண்டிங், 3 போர்டு பெண்டிங்கு, 4ஆம் நம்பர். அது நாளைக்கு எடுத்துருவாங்கன்னு நம்புகிறோம், பார்ப்போம். அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 16, பி போர்டில் சி போர்டில் வந்து ஒரு 3. இவ்வளோதான் ஆல்மோஸ்ட் பெண்டிங்கில் இருக்குது. இதுக்கு மேலே பெண்டிங்கே இல்லை. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நமக்கு 0 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் ஒரு 8, பி போர்டில் ஒரு 19, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 7. இவ்வளோதான் பெண்டிங். ஆல்மோஸ்ட் இவ்வளோதான் பெண்டிங்கில் இருக்குது. இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருதுன்னு எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. இப்போ சரிங்க, நாளைக்கு இதில் வரக்கூடிய நம்பர் என்ன வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அந்த வகையில் ஒரு சில நம்பரில் வந்து நமக்கு நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 7 நம்பர். ஏன் 7 நம்பர் வருது அப்படின்னா, 7 நம்பருக்கு பிரதான ஆட்டம் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு 9 8 7 மேட்ச் ஆயிருக்கு. அது மாதிரி இன்றைக்கி நமக்கு 9 8 7, 9 8 4 7 8 நமக்கு மேட்ச் ஆக வாய்ப்பு இருக்குது இல்லையா? 9 4 8 7 மேட்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு தான். எப்படின்னு கேட்டாலும் உங்களுக்கு 9 4 8ன்னு எடுத்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்கு, 9 4 7ன்னு எடுத்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ரெண்டு நம்பருமே நமக்கு கொஞ்சம் பிரதானம், சாரி ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பிரதானமாக வரக்கூடிய நம்பர் 4. சரிங்களா? 8. அப்போது 7 + 4 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குமான சாத்தியக்கூறுகள் நாளைக்கு இருக்குது. எப்படி பார்த்தாலும் 9, அதாவது 9 8 4ன்னு வரலாம், இல்லை 9 8 7ன்னு வரலாம். புரியுதுங்களா? இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற நாளைக்கு. ஏன்னா இது பேட்டர்னில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நம்ம கணக்குலையும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது ரெண்டு நம்பருக்குமான சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதனால தான் நம்ம கொடுக்குறோம். இப்போ அதை வச்சு தான் இப்போ நேற்று நம்ம என்ன சொன்னோம், 9க்கு 8 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வந்தோம் இல்லையா? அது மாதிரி தான் இதுவும் நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகுது. அதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம இந்த மாதிரி வரலாம் அப்படின்ற அந்த கணக்குக்கு வருது. சரியா? உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். மெயினாக இருந்தால் கூட நீங்கள் அதுக்கு மாதிரி எடுத்துக்கலாம். 8 4ங்கிற 7 4ங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட் டைப்பில் வர வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுத்துக்கோங்க, வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் ரொம்ப பெஸ்ட்டாக வருது. ஏன்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 6 2 5 அப்படிங்கிற பேட்டர்ன் மேட்ச் ஆகுது. 6 2 5ங்கிற பேட்டர்ன் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் 6 5 6 2 5 1ங்கிற மேட்டரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 6 2 1 இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ஏன் இப்படி சொல்கிறேன்னா, இப்போதைக்கு ரீசெண்டாக வந்த பார்க்கும்போது நமக்கு அதிகமாக பேட்டர்னு மேட்ச் ஆகிற பேட்டர்னும் நமக்கு இங்கே மேட்ச் ஆகுதுங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்லேருந்து தெரிய வந்தது. என்னென்னா இதுவும் நமக்கு ஆடணும் அப்படிங்கிற கணக்கெலாம் நம்ம கொண்டு வந்துருக்கோம். ஏன்னா இன்றைக்கி நமக்கு அது பாஸ் பண்ணியிருக்கு, ரொம்ப பெரிய அளவில் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கு. அதே மாதிரி நாளைக்கும் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்கிறதுனால தான் கொடுக்குறோமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோக்கு முயற்சி பண்ணுறோமோ அவ்வளோக்கு நமக்கு வின்னிங் தான் வரும். சரியா? அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள் இன்றைக்கி. அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் நிறைய பேர் வந்து 8ஆம் நம்பர் போட்டிருந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக ஒரு அருமையான வின்னிங் இருந்திருக்கும். நம்ம காலையிலேயே அதான் சொல்லிட்டோம், 8ஆம் நம்பரு பெஸ்ட்டு ஏ போர்டுலேயே வரும்ன்ட்டு நம்ம ஓப்பனாக சொல்லிட்டோம். அதான் சொன்ன பார்த்தீங்களா, நான் காலையில் என்ன சொன்னேன், வந்தால் அந்த 9க்கு 8ன்னு வருங்க, இல்லைன்னா 9க்கு 4ன்னு வருங்க. இன்றைக்கி கொடுத்த அதே மெத்தட் தான், அதே தான் 8ன்னு வருங்க. 8ஆம் நம்பர் வந்து எடுத்துக்கோங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டுலேயே வரும். 9க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்று கருத்து கிடையாது. அது இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே நமக்கு ஒரு நம்பர் கன்ஃபார்ம் நம்பராகவே இருக்குதுங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு 6ஆம் நம்பருக்கான ஸ்பெஷல் கேட்டகரி வைஸ் இருக்குது. ஏன் 6ஆம் நம்பர் வரும்? 6ஆம் நம்பர் தான் அதிகமாக அங்கே பெண்டிங்கில் நிற்கிது. அது போக 8 வந்து 0க்கு 6, ஏன்னா எப்போயுமே 0 வந்து 6ஆம் நம்பருங்கிறது நமக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, சி போர்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யாருக்காச்சும் 5க்கு நம்ம இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன வந்துச்சு இன்றைக்கி சி போர்டில் 0 0க்கு 6ங்கிறது ரொம்ப பெஸ்ட்டான நம்பர் தான் இல்லையா? அதில் உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. ப்ளஸ் அப்படின்னு 8ஆம் நம்பர். எனக்கு இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கான ஒரு வின்னிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிஞ்சு கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் சரியா, இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் நாளைக்கு அதிகமாக மேட்ச் ஆகலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் என்னென்னா ரொம்ப சிம்பிளாக கொடுக்குறோம். 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏன் 5ஆம் நம்பர் வரணும்? 5ஆம் நம்பர் பிரதானமாக ஆடக்கூடிய நம்பர். நாளைக்கு இது பேட்டர்ன்லேயும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. ப்ளஸ் 4ஆம் நம்பர், 4ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது அதிகமாக. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர்லேயும் 235 கொடுத்தாங்க, 880. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் கூட ஸ்ட்ராங்காக 497, 255. அப்போ 5ஆம் நம்பர் பெஸ்ட் இல்லையா? இப்போ 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் போன வாரம் கொடுத்ததுலேயே வந்து 55 கொடுத்துருக்காங்க. அதே போல் ட்ரையல் நம்பர்லேயும் 5ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்போ அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன் 2ஆம் நம்பர் வராதான்னு கேட்பீங்க. 2ஆம் நம்பர் கூட அந்தளவுக்கு நமக்கு பெண்டிங்கில் இல்லை. ஏன்னா எப்போயுமே வந்து எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பெண்டிங் நம்பரை தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. அது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். எப்போயுமே பெண்டிங் நம்பராக இருக்கும், இல்லை ட்ரா நம்பராக இருக்கும். இந்த ரெண்டு நம்பர் மட்டும் தான் அவங்க அதிகமாக டார்கெட் பண்ணுவாங்க. அப்படி ஆடினாங்கன்னா நாளைக்கு இதுக்குள்ளேயே ஆடிவிட்டு போயிடுவாங்க, இதை தாண்டி ஆட மாட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன். சரியா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ப்ளஸ் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். 8ஆம் நம்பர் வந்து பிறகு ப்ளஸ் 1ஆம் நம்பர் இதிலே நாளைக்கு வின்னிங் வந்துடும். நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்க. இதை தாண்டி வேறு எந்த நம்பரும் வரக்கு வாய்ப்பு இல்லை. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.